அதிர்ந்து போன வரலட்சுமி மகளை பார்த்து, என்னடி சொல்கிற? நீ சொல்கிறது உண்மையா? உன்னை தாண்டி கேட்குறேன், உண்மையாகத்தான் சொல்கிறியா? எத்தனை முறை சொல்லுவாங்க? ஆமாம் ஆமாம் ஆமாம், போதுமா? சலித்து கொண்டவள் கோபமாக பதிலளித்தாள் சசி. குடும்ப மானத்தையே வாங்கிட்டேடி பாவி. உங்கள் அப்பாவை யோசிச்சு பார்த்தியா? அவர் மரியாதையை யோசிச்சு பார்த்தியா? அட்லீஸ்ட் உனக்காக பார்த்து பார்த்து பண்ணுவாளே உங்கள் அக்காவை யோசிச்சு பார்த்தியா? அவள் வாழ்க்கையை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா? எல்லாரையும் பற்றி யோசிச்சுட்டு இருந்தா என் வாழ்க்கையை நான் எப்போ வாழ்கிறது என்று முணுமுணுத்தாள். அதுக்காக இப்படி ஒரு வேலை செய்ய உனக்கு எப்படி மனசு வந்தது என்று சசியின் தலைமுடியை பிடிக்க சென்றவள் கையை தட்டி விடுகையில் தன் தந்தை வரவை கண்டு அவர் முகத்தை பார்க்க தயங்கிய சசி தன் அறைக்கு சென்றார். கலங்கிய கண்களுடன் சண்முகத்தை பார்த்த வரலட்சுமி, என் பொண்ணு எதை செய்தாலும் சரிதான வக்காலத்து வாங்குவீங்களே, இப்போ உங்கள் பொண்ணு செய்துட்டு வந்திருக்க வேலையை பார்த்தீங்களா? எதையும் அறியாத சண்முகம் உள்ளே வந்து அமர்ந்தபடியே, ஆரம்பிச்சிட்டிங்களா? ஆத்தாளும் மகளுக்கும் மாதத்துக்கு ஒரு முறை குடுமிப்பிடி சண்டை போடலைன்னா தூக்கமே வராதா? வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் பேசாதீங்க என்றவள் அழுது கொண்டே அனைத்தையும் சொல்லி முடித்தாள். அதிர்ந்து போன சண்முகம் வாயடைத்து போனார். வீடே அமைதியானது. அழுகையை தாண்டி கோபம் கொந்தளிக்க, பொண்ணை பொண்ணு மாதிரி வளர்க்கணும், பையன் மாதிரி வளர்க்குறேன்னு அவள் பேச்சை கேட்டு ஆடுனீங்களே, இப்போ என்ன ஆச்சு? பையன் இப்படி ஒரு காரியத்தை செய்துட்டு வந்தால் நாம் இப்படியா உட்காந்துருப்போம்? வாயடைத்து அமர்ந்திருந்தவரை பார்த்து, அவளை பற்றி பேசினாலே வரிஞ்சு கட்டி வருவீங்களே, இப்போ பேசுங்க. அப்போதும் பதில் இல்லை. ஐயோ, எப்படி இருந்த மனுஷனை இப்படி ஆக்கிட்டாளே பாவி என்றபடியே எழுந்து சென்றாள். எந்த சத்தத்திற்கும் சசி வெளியே வரவில்லை. மணி ஏழை தாண்டியது. வீட்டிற்குள் வந்த சரண்யா அப்பாவின் சோகத்தையும் அம்மாவின் கண்ணீரையும் கண்டு தன் தாயின் அருகில் சென்று, என்னம்மா என்ன ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா? வரலட்சுமி சண்முகத்தை பார்த்து முறைக்க அப்பாவை திரும்பி பார்த்த சரண்யா மீண்டும் தாயிடம், சொல்லுமா. ஏன் கேட்குறாள்ல, சொல்லுங்க. கல்யாணம் ஆகாமலே கன்னி கழியாமலே அம்மா ஆக போகிறான்னு சொல்லுங்க, குளு குளுன்னு இருக்கும் என்று சத்தம் போட்டாள். ஏம்மா என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை. ஆமாண்டி, எதையும் புரிஞ்சுக்காத, இப்படி வெகுளியாவே இரு. எல்லாரும் அவங்கவங்க வாழ்க்கையை வாழட்டும். தாயின் கோபத்தை உணர்ந்தவள், பொறுமையாக இருங்கம்மா, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இருக்காது, நானே அவளை கூப்பிட்டு கேட்குறேன் என்று தங்கையை அழைக்க தயாரானவளை கோபமாக அழைத்தாள் வரலட்சுமி. சரண்யா, நீ யாரையும் கூப்பிட்டு கேட்க வேணாம், நான் ஒன்றும் கற்பனை பண்ணி பேசலை, அவளே சொன்னது தான். அம்மணி வேலைக்கு சேர்ந்து முழுசா பத்து மாதம் ஆகலை, அதுக்குள்ளே வயிற்றுல மூணு மாதம்னு வந்து நிற்கிறா. கூட வேலை பார்க்குற அரவிந்த் தான் காரணம்னு என்கிட்டயே வந்து சொல்கிறா. அவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது, அவன் தான் காரணம்னு கேட்க எனக்கு எப்படி இருக்கும்? திமிரு பிடிச்சவள் நல்லாவே இருக்க மாட்டா. அம்மா ப்ளீஸ் சும்மா இருங்கம்மா, அப்படி தாண்டி சொல்லுவேன், எங்களை பற்றி யோசிக்கலனாலும் பரவாயில்ல, உன்னை பற்றி கூட நினச்சி பார்க்கலையடி அந்த கல் நெஞ்சக்காரி. அம்மா, நம்ம பொண்ணை நாமளே நம்பலைன்னா எப்படிம்மா? அவள் ஏதாவது சொல்ல போக நீங்கள் ஏதாவது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாவது ஒன்றுன்னா அவள் என்கிட்ட தான் சொல்லியிருப்பா முதல்ல. எனக்கு தெரிஞ்சு அவளும் அரவிந்தும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அப்பா கூட கேட்டு பாருங்க. அப்பா நீங்களே சொல்லுங்கள். ஆவேசமாக பேசி அவளிடம் அமைதியாக பதிலளித்தார் சண்முகம். அவளுக்காக நான் பேச தயார். இவ்வளவு தூரம் நீயும் அவளுக்காக பேசிகிட்டு இருக்க, ஆனால் அவள் மேலே தப்பு இல்லைன்னா அவள் ஏன் இன்னும் வெளியே வரல? அவள் மேலே பழி விழுந்தா அவளுடைய குரல் தானே இங்கே ஓங்கி நிற்கும்.
எதுக்கு இவ்வளோ அமைதி? எனக்கு புரியலம்மா. என்னப்பா நீங்களும்? இருங்க நான் அவளை கூப்பிட்டு விசாரிக்கிறேன். சரண்யா என்று சத்தம் போட்டு சரண்யாவை வாயை அடைத்தாள். பயத்தில் அமைதியானவளிடம் கோபமாய் கொந்தளித்தார் வரலட்சுமி. உன் தங்கச்சி கெட்டு போயிட்டாள், அதுதான் உண்மை. அவள் உன்னை பற்றியும் உன் எதிர்காலத்தை பற்றியும் யோசிக்கலன்னு மனசு குமுறி போய் கிடக்கிறேன். என்ன நம்பவில்லையா நீ? இங்கே பாருடி, இதை பற்றி மட்டும் இல்லை, இனி அவகிட்ட ஒரு வார்த்தை பேசினாலும் நான் செத்ததுக்கு சமானம். என் மேலே சத்தியம் என்று சரண்யாவின் கையை அவள் தலைமீது வைத்துக்கொண்டு கூறினாள் வரலட்சுமி. தாயின் ஆவேசத்தில் உண்மையை உணர்ந்தவள் வாயடைத்து போனாள். வரலட்சுமி சமையலறைக்கு செல்ல சரண்யாவும் தன் தந்தையின் அமைதியைக் கண்டு தங்கையிருந்த தன் அறைக்கு எழுந்து சென்று தன் உடையை மாற்றிக்கொண்டு முகத்தை கழுவிக்கொண்டு வெளியே சென்ற சரண்யாவிடம் சசி பேசக்கூட முயற்சி செய்யவில்லை. சண்முகம் மனதில் பழைய நினைவுகள் வந்து சென்றன. பாருமா, இது வரைக்கும் நீ எப்படி வேணா இருந்திருக்கலாம். இப்போது நீ பெரிய பொண்ணாகிட்டல, இனி அடக்கம் ஒடுக்கமாக தான் இருக்கணும். வெளியே போகும்போது தலை குனிஞ்சபடியே போயிட்டு தலை குனிஞ்சபடியே வரணும். ஏன்பா நீ தலை குனிஞ்சபடி நடந்தாதான்ப்பா அப்பா தலை நிமிர்ந்து நடக்க முடியும். போன வாரம் வரைக்கும் நீங்கள் தலை குனிஞ்சா நடந்துட்டு இருந்தீங்க? அப்படி இல்லைம்மா, போன வாரம் வரைக்கும் நீ சின்ன பொண்ணு, இப்போது நீ பெரிய பொண்ணு. ஒரு வாரத்தில் அதே வயசு தானே இருக்கும். அது இல்லைம்மா. அப்பா எனக்கு புரியுது. என் உடம்பில் தான் மாற்றமே தவிர என் மனசளவில் நான் அப்படி தான் இருக்கேன் அப்படிங்கிறது தான் உங்ககிட்ட நான் சொல்ல வரேன். ஏன்பா பொண்ணுங்க தலை நிமிர்ந்து பார்த்தாலே தப்பு பண்ண மட்டும்தானாப்பா? இந்த கேள்வியை சற்றும் எதிர்பார்க்காத சண்முகம் அமைதியானார். நான் தலைகுனிந்து நடக்க நான் எந்த தப்பும் பண்ணலை. நீங்கள் தலைகுனிஞ்சு நடக்கிற மாதிரி நான் எந்த தப்பும் பண்ண போகிறதும் இல்லை. அப்புறம் எதுக்குப்பா இந்த சிறு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் என்று சிரிப்புடன் துள்ளி குதித்து ஓடினாள். வளர்ந்த சசியிடம் சண்முகம், முதல் முறையாக கோயட் படிக்க போகிற, ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது. உங்கள் பொண்ணு சண்டை வலிக்காமல் இருந்தால் சரி. வரலட்சுமி மதிய உணவை சசியிடம் கொடுத்தபடியே கூறினாள். சும்மா இருடி, இது வரைக்கும் கேர்ள்ஸ் ஸ்கூல்லேயே படித்தவா, கோயட்டில் ஆம்பளை பசங்க வேற படிப்பாங்க. ஆம்பளை பசங்கன்னா என்னப்பா, அவங்களுக்கு மட்டும் என்ன கொம்பா முளைச்சிருக்கு? நான் அப்படி சொல்லலம்மா. அப்பா சண்டை போடுறது என்னோடய ஹாபி இல்லை. எனக்கு தப்புன்னு தெரிஞ்சால் கேட்பேன். அங்கே எதுவும் தப்பு இல்லைன்னா நான் ஏன் கேட்க போகிறேன்? அது மட்டும் இல்லை, ராகிங் எல்லாம் என்டர்டெயின்மெண்ட். இது காலேஜ் லைஃப்பில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எந்த வயசுலேயும் கிடைக்காது. அதையெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கணும். இருந்தாலும் ஆம்பளை பசங்க முன்னாடி. ஆம்பளை பசங்க மட்டும் என்னை வானத்துலேருந்து குதிச்சா வந்தாங்க? அவங்களும் அம்மா அப்பா தங்கச்சி குடும்பத்தோடு வாழ்ந்துட்டு வரவங்க தானப்பா. அவங்களுக்கும் மனசாட்சியெல்லாம் இருக்குது. நிம்மதியாக அனுப்பி வைங்க. சரிம்மா, பத்திரமா போயிட்டு வா. தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு புறப்பட்டவளை பார்த்து, என் பொண்ணுன்னா என் பேச்சை தட்ட மாட்டாள். இதுவே உங்கள் பொண்ணை பாருங்கள், எப்போ பார்த்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு கொஞ்சமாவது அடங்குறாளா? வரலட்சுமி சண்முகத்தை பார்த்து கேட்க, நான் அவளை பையனை மாதிரி வளர்த்துருக்கேன்டி, தைரியமாக நேர்மையாக. போதும் போதும் உங்கள் பொண்ணு புராணம். வேலைக்கு சென்ற சசி அரவிந்துடன் வண்டியில் வந்து இறங்க வரலட்சுமி, யாரடி அவன்? கூட வேலை செய்கிறவன். எதுக்கு அவன் கூட வந்து இறங்குற? இந்த பக்கமாக போகிறேன் வா, அப்படியே உன்னை ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னான், அதான் வந்தேன். அவ்வளவுதானா?
ஸ் என்று சலித்து கொண்டவள் தன் தந்தையை பார்த்து, அப்பா எனக்கு இப்போ லவ் பண்ணுறதுக்கோ கல்யாணம் பண்ணுறதுக்கோ எந்த ஐடியாவும் இல்லை. இவங்க கற்பனையை கொஞ்சம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்க்குற வேலையை மட்டும் பார்க்க சொல்லுங்கள். செவ்வாய் தோஷம், சூரியன் உக்கிரம், மூக்கு சரியில்லை, நாக்கு சரியில்லைன்னு தட்டி கழிக்கிறதை விட்டுட்டு அவளுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டு முடிவெடுக்க சொல்லுங்கள். இவங்க போய் வாழ போகிற மாதிரி குறை சொல்லிட்டு இருக்காங்க. அடி என்று கோபமாக வரலட்சுமி கூறியதும் சிரித்தபடியே தன் அறைக்கு சென்றாள். சண்முகத்திடம் சிரிப்பு சத்தம் மனதில் கேட்க நிஜத்தில் முகம் வாடியிருந்தது. என்ன நீங்களும் அவன் சொல்கிறது சரிங்கிற மாதிரி சிரிக்கிறீங்க? ஒரு தாயா நல்லவரன் பார்க்கிறது தப்பா? அவளுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தால் நான் என்ன செய்கிறது? அன்றைய வரலட்சுமியின் புலம்பல் மெல்ல அவர் காதிலிருந்து விலகியது. இவ்வாறாக இரவு முழுவதும் சிந்தனையில் மூழ்கி போனார் சண்முகம். இரவு அனைவரும் உண்ணாமல் உறங்கி போனார்கள். காலை விடிந்தது. சரண்யா அம்மா அப்பாவிற்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்க காய்கறி அரிந்து கொண்டிருந்த வரலட்சுமி முகம் கழுவி கொண்டு வந்த சண்முகத்திற்கு காஃபியை எடுத்து கொடுத்துவிட்டு என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? பொறுமையாக கேட்டார். சரண்யா ஆஃபீஸ் கிளம்பட்டும், சசிக்கிட்ட கொஞ்சம் பேசணும், அப்புறம்தான் முடிவு பண்ணணும். மணி எட்டை தாண்ட சரண்யாவுக்கு முன் சசி பணிக்கு புறப்பட்டு வேகமாக அறையை விட்டு வெளியேறினாள். ஹாலுக்கு வந்து மதிய உணவை கூட எடுத்துக்கொள்ளாமல் சென்றவளை வரலட்சுமி அவசரமாய் நிறுத்தினாள். ஏய் சசி நில்லு, எங்கே போகிற? இது என்ன கேள்வி? ஆஃபீஸுக்கு தான். சரண்யா தானே எட்டு மணிக்கு கிளம்புவா, நீ ஒன்பது மணிக்கு தானே கிளம்புவ? உன் அக்கா கிட்ட மடிப்பிச்சை எடுக்க வெளியே போய் இடம் பார்க்குறியா? அம்மா என்னம்மா பேசுகிறீங்க நீங்கள்? சரண்யா சங்கடப்பட்டதும், இது என் வாழ்க்கை, யார்கிட்டையும் மடிப்பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. சசி நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் சண்முகம் கூற, இனி பேச எதுவும் இல்லைப்பா, ஆக வேண்டிய வேலையை பாருங்க என்றவள் பதிலை எதிர்பார்க்காமல் அங்கிருந்து வேகமாக புறப்பட்டாள். பார்த்தீங்களா திமிர, உங்களுக்கே ஆர்டர் போட்டு போகிறாங்க மகாராணி. இவ்வளவு திமிரு பிடித்தவள் என் வயிற்றுல சுமந்ததை நினைக்கும் போது வயிறு எரியுது. வழங்காமல் போக, அவள் வயிற்றுல வளர்றது மண்ணாக போக சாபத்தை கொட்ட சரண்யா, அம்மா சும்மா இருங்க ப்ளீஸ். இங்கே பாருடி, அவளை வெளியே வச்சு பேசலாம்னு கனவு கூட காணாத. வரலட்சுமி மதிய உணவை சரண்யாவிடம் கொடுத்து வழி அனுப்பி வைத்தாள். பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த சசியை அழைத்தபடியே சரண்யா ஓடி வர சசி அதை பொருட்படுத்தாமல் வந்த பேருந்தில் ஏறி சென்றாள். வீட்டில் சாப்பிட்டு முடித்ததும் சண்முகத்திடம் வரலட்சுமி, என்ன செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்க? என்ன செய்கிறது? கல்யாணம்தான், வேற என்ன செய்ய முடியும்? நானும் அதைத்தான் நினச்சேன். மாப்பிள்ளை? என்ன கேள்வி கேட்குற? யார் காரணமோ அவனுக்கு தான் கட்டி கொடுக்க முடியும். உங்களுக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா? பெரியவளை வீட்டில் வச்சுட்டு சின்னவளுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுறது? ஏற்கனவே ஒழுங்காக வரன் வரமாட்டேங்குது. இதில் இந்த இளவெடுத்தவளுக்கு முதல்ல கல்யாணம் பண்ணி வச்சா பெரியவளை கேட்டு யார் வருவாங்க? அதான் வெக்கம் கெட்டு போய் கெட்டு போய் வந்து நிற்கிறாள். அவளுக்கு தான் பெரியவ மேலே அக்கறை இல்லை. இவளும் நீங்கள் பெற்ற பொண்ணு தானே, உங்களுக்கு அக்கறை இல்லாமையா போச்சு? என்ன பேசுகிற வரலட்சுமி? ஒம்பது வருஷமாக சரண்யாவுக்கு வரன் தேடிட்டு இருக்கோம். அப்போ எல்லாம் அமையாத வரன் இந்த ரெண்டு மூணு மாதத்துலையா கிடச்சிட போகுது? இதுக்கப்புறம் பார்த்து பேசி கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ளே என்ன நடக்கும்னு நினைத்துப்பார். குடும்ப மானம் கப்பல் ஏறிடும். அதனால் ஃபஸ்ட்டு சசிக்கு கல்யாணத்தை முடித்து விடலாம். இதுக்கு நான் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன். சரி என்ன பண்ணலாம் நீயே சொல்லு. பேசாமல் போன மாதம் சிங்கப்பூர்லேருந்து வரன் வந்து கேட்டாங்க இல்லை, அவங்களுக்கு சரண்யாவை திரும்பவும் பேசலாமா? அவங்க தான் கல்யாணத்தை சீக்கிரம் பண்ணுற ஐடியாவில் இருந்தாங்க. அவனுக்கு தான் தலைமுடி இல்லைன்னு வயசான மாதிரி இருக்குன்னு சொல்லி வேணாம்னு சொன்னியே.
அதுக்கு என்னங்க பண்ணுறது? தயக்கத்துடன் கூறினாள் வரலட்சுமி. அதை விட போன வாரம் புரோக்கர் காட்டினார் பாரு, கவர்மெண்ட் டீச்சர் வேலையில் இருக்கிற ஒரு வரன், அதை பார்க்கலாமா? ஐயோ, அவனை ஃபோட்டோவில் பார்க்கும்போதே பேக்கு மாதிரி இருந்தான். நேரில் எப்படி இருப்பானோ? அவனை போய் எப்படி உங்களுக்கு பிடிச்சது? அப்படி இல்லை லட்சுமி, சிங்கப்பூர் வரனுக்கு பொண்ணை கொடுத்தா கல்யாணமான கையோட அவன் கிளம்பி ஃபாரினுக்கு போயிடுவான். அவன் வந்து நம்ம பிள்ளைய கூட்டிகிட்டு போக ஆறு மாதமோ ஒரு வருஷமோ ஆகும். ஏற்கனவே நம்ம பொண்ணுக்கு லேட் மேரேஜ், இதில் இன்னும் வாழ விடாமல் காத்துட்டு இருக்கிற பொழப்பு தேவையா? ஆனால் இவனுக்கு என்ன குறை? கவர்மெண்ட் வேலை, சொந்த வீடு, பிஹெச்டி வேற படிக்கிறான். நம்ம நினச்சா ஒரு மணி நேரத்தில் போய் பிள்ளைய பார்த்துட்டு வர முடியும். கரெக்டு தான். ஆனால் கல்யாணத்துக்கு சீக்கிரமாக வச்சுக்க அவங்க சம்மதிக்கணுமே. அதெல்லாம் நான் பேசிக்கிறேன். மறுநாள் பெண் பார்க்கும் படலத்தில் அனைவரும் அமர்ந்திருக்க, நான் உங்கள் பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் பேசலாமா? தாராளமாக பேசுங்க தம்பி. சரண்யா, தம்பி கூட்டிகிட்டு போமா என்றார் சண்முகம். தோட்டத்தில் வாழைமரம் அருகே இருவரும் நின்றிருந்தனர். என்ன படிச்சிருக்கீங்க? எம்காம் முடிச்சுட்டு ப்ரைவேட் பேங்கில் ஒர்க் பண்ணுறேன். சூப்பர். எனக்கு உங்கள் ஃபோட்டோவில் பார்க்கும்போதே ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் உங்கள் பக்கத்தில் இருந்து எந்தவித பதிலும் வரல. இப்போ அவசரமாக வர சொல்லியிருக்கீங்க. ஏன் இந்த இடைவெளின்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? கண்ணாடியை தூக்கி விட்டபடியே பேசினான். இப்படி கேட்டால் என்ன சொல்கிறது? அச்சோ, உங்களை சங்கடப்படுத்த நான் இதை கேட்கல. ஏதாவது குறை இருந்தால் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு தயக்கத்தோடும் வாழ்க்கையை ஆரம்பிக்க வேணாமேன்னு தான். எதுவாக இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம் தான் இந்த கேள்வி. எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. ம் என்று ஆரம்பிக்கும் போதே வேறு யாரோட தயக்கத்தை பற்றியும் எனக்கு தேவையில்லை. நீங்கள் கிளியராக இருந்தால் ஃப்யூச்சர் பற்றி பேசலாமா என்று சரண்யாவை உற்று பார்க்க வெட்கம் கலந்த சிரிப்புடன் தலையை குனிந்தவள் ம் என்று தலையசைத்தாள். மாலை வீட்டிற்குள் வந்த சசியிடம் வரலட்சுமி, இங்கே பாருடி, உன் அக்காவுக்கு வரன் பார்த்து முடிவு செஞ்சுருக்கோம். உனக்கு ஃபாரின் ஆப்ஷன் வந்திருக்கு. அதனால் கல்யாணத்தை சீக்கிரம் செய்யணும்னு பொய் சொல்லித்தான் அடுத்த மாதமே தேதி குறித்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம். அது வரைக்கும் உன் வாயை வைத்தியம் கட்டிட்டுரு. தேரை இழுத்து தெருவில் விட்டுடாத. அது நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து என்று சொல்லும் போதே நெஞ்சில் எத்து கொண்டு வந்து வாந்தியை வாஷ்பேஷனில் சென்று எடுத்தாள். சரண்யாவை அவளுக்கு உதவ முன்வர தடுத்து நிறுத்தினாள் வரலட்சுமி. நீ எங்கே போகிற? திருட்டுத்தனமாக புள்ள வாங்கிட்டு வந்தவளுக்கு அவளை பார்த்துக்க தெரியும். நீ உன் வேலையை பாரு. திருமண நாள் நெருங்கியது. தன் கபோர்டில் இருந்த துணியை எடுத்து தன் சூட்கேஸில் வைத்து கொண்டிருந்த சரண்யா சந்தேகப்பட்டு எதையோ தேட அவளுக்கு கிடைக்கவில்லை. மறுநாள் மணப்பெண் அறையில் சரண்யா சில சிந்தனையுடன் அமர்ந்திருந்தாள். அந்த அறையில் இருந்த குழந்தைகளிடம் சசி, நீங்கள் எல்லாம் கோவிலுக்கு போகலையா? பெரியம்மா பெரியப்பா அங்கே தான் போயிருக்காங்க. மாப்பிள்ளை அழைப்பில் நீங்களும் டான்ஸ் ஆடிட்டு வாங்க, போங்க போங்க என்று சொல்லி அனுப்பி வைத்தாள். அங்கிருந்த தட்டுகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்ட சசியை சரண்யா அழைத்தாள். சசி கோபமாக அழைத்தவளுக்கு தெனாவட்டாக பதிலளித்தாள் சசி. என்ன? அவள் அருகில் சென்றவள், எதுக்காக இப்படி பண்ணின? கண்களில் நீர் தேங்கி நிற்க, என்ன பண்ணாங்க? மீண்டும் தெனாவட்டாக பதிலளித்தாள். பலார் என்று கன்னத்தில் அறைந்தாள் சரண்யா. பேசாதடி, இப்படி ஒரு தப்பு பண்ண எப்படி உன்னால் முடிஞ்சது? இதுக்காகத்தானே? ஓ, கண்டுபிடிச்சிட்டியா? ஆமாக்கா, இதுக்காக தான். பின்ன நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்னு யாரும் எதையுமே பண்ணுறதில்ல. யாரை தான் பூனைக்கு மணி கட்டுறது? அதான் நானே கட்டிக்கிட்டேன். சத்தம் இப்படி பலமாக கேட்குதா என்றாள். மகிழ்ச்சியாக மேள சத்தம் சரண்யாவின் காதில் விழ சசியை கட்டி அணைத்து கொண்டாள் சரண்யா. நீ ஏன்க்கா கில்ட்டியாக ஃபீல் பண்ணுற? எனக்காக எவ்வளவு திட்டு, எவ்வளவு சாபம், எவ்வளவு அவமானம் எனக்காக நீ.
நம்ம அம்மா பேசுனதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு புதுசாக இருந்து கவலைப்படலாம். எனக்கு என்றைக்குமே அடிக்கிற அலாரம் தானே. மசக்கை வாந்திக்கும் ஃபுட் பாய்சன் வாந்திக்கும் வித்தியாசம் தெரியலை. இவங்களெல்லாம் சாபமிட்டு நான் விளங்காமல் போக போகிறேன்னா? விட்டு தள்ளுக்கா. இனி நீ ஏதாவது கவலைப்பட்டால் அது உன் வாழ்க்கைக்காக தான் இருக்கணும். எங்களுக்காக கவலைப்படுவது எல்லாம் போதும், ஹாப்பியாக இரு. இருந்தாலும் நீ எவ்வளோ ஃபீல் பண்ணி இருப்ப. ஃபீலிங்கா? எனக்கா? ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை. ஏன்னா நான் அவங்க கேட்டகரியிலேயே இல்லை. அதெல்லாம் அம்மா. ஏன்னா நான் அந்த கேட்டகரியிலேயே இல்லையே. அதெல்லாம் அம்மா அப்பாவுக்கு தெரிய வரும்போது சரியாகிரும், சில். ஆனால் அது எதுக்கு இந்த நேரத்தில்? இது வரைக்கும் எந்த வரனை பற்றியும் நீ பேசினதில்லை. ஆனால் இந்த வரன் ஃபோட்டோவை நீ ரெண்டு முறை பார்த்த, ரெண்டு முறை இது சம்மந்தமாக என்கிட்ட பேசின. நானா? எப்போ? ஒரு நாள் நைட்டு ஒரு வயசுக்கு மேலே புத்திசாலியாதால மட்டும்தான் முடியும்னு சொன்னேன். மறுநாள் காலையில் ஆஃபீஸ் கிளம்பும்போது கவர்மெண்ட் வேலைன்னா டென்ஷன் இல்லை அப்படின்னு சொன்னேன். அடிப்பாவி, இந்த மூணு இன்சிடெண்ட் வச்சு தான் இவ்வளோ தூரம் கொண்டு வந்தியா? கண்ணடித்து விட்டு நகர்ந்தவள் சட்டென்று நின்று திரும்பி சரண்யாவை பார்த்து கேட்டாள், ஆமாம், இதை நீ எப்படி கண்டுபிடிச்ச? இதை மட்டும் இல்லை, இன்னும் கண்டுபிடிச்சேன். என்னது? பாக்கெட் என் கபோர்டில் இல்லை. நீ கோவிலுக்கும் போகலை. ஸோ இன்னைக்கு உனக்கு ரெண்டாவது நாள். சரண்யாவின் திருமணம் முடிந்த பிறகு இந்த உண்மை சம்பவம் தெரிய வர மிகவும் நெகிழ்ந்து போனார் சண்முகம் தன் மகளை நினைத்து. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.